அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 15வது பாடல். இந்த பாடலில் என்ன கேட்கிறார் என்று சொன்னார், முருகன் என்ற நாமத்தை சொல்லி உருக வேண்டும். அப்படி உருகினால் நமக்கு அவனே குருவாக இருந்து நல்வழி காட்டுவான் என்பதை இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். இந்த முருகப்பெருமானுடைய திருநாமத்தினுடைய மகிமையை இந்த பாடலில் சொல்ல வருகிறார். முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் புரு புங்கரவும் புவி பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே அப்படின்னு சொல்கிறார். முருகன் குமரன் குகன் என மொழிந்து அப்படின்னு சொல்கிறார். இப்படிப்பட்ட கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா சரவணபவா சத்தியசீலா என்று இவன் திருநாமங்களை சொல்லுகின்றவர்களுக்கெல்லாம் பிணியோ நோயோ பீசோ பிசாசுகளோ எந்த ஒரு கெட்ட சக்தியும் அணுகாது என்பது ஆழ்ந்து அறிந்த பக்தி கொண்டவர்களுக்கு நல்லாக தெரியும். அப்போ முருகன் குமரன் குகன் என மொழிந்து என உனது திருநாமங்களில் மெய் அன்புடன் புகழ்ந்து கூறி எனக்கு உள்ளம் உருகி கசிந்து, அதாவது உள்ளம் கசிந்து உருகும் தன்மையை தந்தருள உருகும் செயல் தந்து, உருகின்ற செயல் உன்னுடைய திருநாமத்தை சொல்லுகின்ற போதே என்னுடைய உள்ளமெல்லாம் உருக வேண்டும் என்று சொன்னார். உணர்வென்றருள்வாய், மெய் உணர்வு எப்பொழுதும் அருள்வாய். அப்போ பொய் உணர்வு கிடையாது அப்படின்னு சொல்றார். பொய்யான விஷயங்கள் இல்லை, மெய்யான விஷயங்களை எனக்கு எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மெய்ப்பொருளை நாம் நாடுகின்ற பொழுது தீமைகள் எல்லாம் தானாக விளங்கிவிடும். அப்போ இறைவனாகவே மெய்ப்பொருள் இருக்கிறார். அவரை நாடுகின்ற பொழுது நமக்கு வருகின்ற தீங்குகள் எல்லாம் தானாக விளங்கிவிடும். ஒரு புங்கரவும் போர் புரிவது விருப்பமில்லாத தேவர்களும் புவியும் பரவும் பூலோகத்திலும் புகழ்ந்து துதிக்கின்ற குருவான அந்த திருவருள், சிவபெருமானுக்கே குருவான அந்த திருவருளை எண்ணி அப்படி என் குணத்தவன் என்று சொன்னார். முருகனும் சிவனும் வேறல்ல, ஒன்றுதான். அதனால்தான் இங்கே என் குணம் உடைய உரையிடம் அப்படின்னு சொல்றார். திருமாலை இந்த திருவள்ளுவர் சொல்லுகின்ற பொழுது என் குணத்தான் சொல்லுவார். அதே மாதிரி தான் இங்கேயும் என் குணத்தை பற்றி பேசுகிறார். அதே மாதிரி திருமந்திரத்திலும் சரி, அதே மாதிரி திருக்குறளிலும் சரி என் குணம் பற்றிய தகவல்கள் வருகிறது. அப்போது இறைவன் குணவடிவத்தினுடைய உச்சத்தில் இருப்பவன் என்ற கருத்தையும் இதில் சொல்லுகிறார். அவனுடைய திருநாமத்தை சொன்னாலே நமக்கு மகிமைகள் உண்டாகும் என்று இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்து வருகின்ற பொழுதே உங்களுக்கு மகிமைகள் உண்டாகப் பெறும். திருவருளால், முருகனுடைய அருளால் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.